சிலுவை நாதர் இயேசுவின் பேரொளி வீசிடும் தூய கண்கள், சிலுவை நாதர் இயேசுவின் பேரொளி வீசிடும் தூய கண்கள் என்னை நோக்கி பார்க்கின்றன, தம் காயங்களையும் பார்க்கின்றன.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மார்க் எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 36ஆம் வசனத்தில், ஒருவன் ஓடி கடற்காளானை காடியிலே தோய்த்து அதை ஒரு கோலில் மாட்டி அவருக்கு குடிக்க கொடுத்து, பொறுங்கள், எலியா இவனை இறக்க வருவானோ பார்ப்போம் என்றான் என்று நாம் வாசிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாகத்தோடு சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருந்தார். அவருடைய தாகத்தை தீர்ப்பதற்காக கடற்காளானை காடியிலே தோய்த்து கொடுக்க அவர்கள் முயற்சி செய்கிறதை பார்க்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பாடுகளை பார்க்கும் பொழுது 2 முறை அவர்கள் இந்த விதமாக கசப்பு கலந்த காடியை கொடுக்க முயற்சி செய்தார்கள். ஆனால் ஆண்டவர் ருசி பார்த்து குடிக்க மனதில்லாதிருந்தார். ஏனென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த பாடுகளின் வேதனையை முழுமையாக சகித்தார், சகிக்க விரும்பினார். இந்த கசப்பு கலந்த காடியை குடித்தால் அந்த வேதனை ஒருவேளை குறையும். அதை ஆண்டவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. இரண்டாவதாக, அவர் தாகமாய் இருக்கிறேன் என்று சொல்லி அவர் தாகத்தோடு கூட சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருந்தார். ஆனால் அவர்கள் அவருக்கு தண்ணீர் கொடுக்கவில்லை. அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய சிலுவை பாடுகளுக்கு தீர்க்க தரிசனமாக சங்கீத புஸ்தகத்திலே 22ஆம் அதிகாரத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். 22ஆம் அதிகாரம் 14, 15 வசனங்களிலே, தண்ணீரைப் போல ஊற்றுண்டேன், என் எலும்புகள் எல்லாம் கட்டுவிட்டது, என் இருதயம் மெழுகு போலாகி என் குடல்களின் நடுவே உருகிற்று, என் பெலன் ஓட்டை போல் காய்ந்தது, என் நாவு மேல்வாயோடே ஒட்டி கொண்டது, என்னை மரணத்தூளிலே போடுகிறீர் என்று சொல்லி அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம் தீர்க்க தரிசனமாக. அதே போல 69ஆம் சங்கீதம் 21ஆம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம், என் ஆகாரத்தில் கசப்பு கலந்து கொடுத்தார்கள், என் தாகத்துக்கு காடியை குடிக்க கொடுத்தார்கள் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமையானவர்களே, தீர்க்க தரிசன புஸ்தகங்களிலே சொல்லப்பட்டவைகளெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பாடுகளிலே நிறைவேறினது. அதன் ஒரு பாகமாகத்தான் அவருக்கு காடி குடிக்க கொடுக்கப்பட்டது. அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார், தாகமாய் இருக்கிறவன் என்னிடத்தில் வரக்கடவன், நான் அவனுக்கு ஜீவ தண்ணீரை தருவேன் என்று சொன்னார். நான் கொடுக்கிற தண்ணீரை குடிக்கிறவனுக்கு ஒரு காலும் தாகம் உண்டாகாது என்று சொல்லி சொன்னார். நீங்களும் நானும் ஒரு காலும் தாகமடையாதபடிக்கு ஆவிக்குரிய நிலையிலே நமக்கு ஜீவ தண்ணீரை கொடுப்பதற்காக சரீர பிரகாரமான நிலையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாகமுடையவராக கல்வாரி சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருந்தார். நம் ஒவ்வொருவரையும் நேசித்ததினாலே இந்த வேதனைகளை எல்லாம் அவர் சகித்து தம்முடைய ஜீவனை பலியாக ஒப்பு கொடுத்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து இன்றைக்கும் ஜீவிக்கிறவராக இருக்கிறார். அவரை விசுவாசித்தால், அவரை ஏற்றுக்கொண்டால், அவர் மூலமாக பாவ மன்னிப்பும் ரட்சிப்பும் சமாதானமும் சந்தோஷமும் நம் பாக்கியமாகும். நீங்கள் இன்றைக்கு முடிவு செய்யுங்கள். அவர் உங்களை நேசிக்கிறார். உங்களுக்காக தாகமாயிருக்கிற நிலையிலே சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருந்தவர் இன்று அன்போடு கூட மகனே மகளே என்று சொல்லி அழைக்கிறவராக இருக்கிறார். அவரை ஏற்றுக்கொண்டு பாவ மன்னிப்பையும் ரட்சிப்பையும் பெற்றுக்கொள்ள தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆமேன். நன்றி.